ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி போகி பண்டிகை அன்றைக்கி நான் இது இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு மாடியில் சின்ன ஒரு தோட்டம், ரொம்ப ரொம்ப சின்ன தோட்டம் பாருங்கள். அதை தான் எனக்கு அதில் வந்து போன தடவை ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு அதனால் வந்து நிறைய கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அந்த மொச்சக்கொட்டை வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்காதவங்க பாருங்கள். வந்து இந்த சீசனில் தான் உங்களுக்கு மொச்சை கொட்டை, அப்புறம் தட்டைப்பயிறு, அப்புறம் வந்து பச்சை பட்டாணி, மஞ்சள் இதெல்லாம் கிடைக்கும். நான் போன தடவையே வந்து ஒரு மஞ்சள் வீடியோ போட்டிருந்தேன். அது நல்லா எல்லோரும் நிறைய பேர் பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் வாங்கி எப்படி சேவ் பண்ணலான்னா போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவையும் இது வந்து பாருங்கள், என்னோடய சின்ன கார்டன் அது. இந்த கார்டனில் வந்து பாருங்கள், நான் வந்து நான் சத்து மாவு பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், அந்த அவங்க வந்து பார்த்தப்போ நிறைய வந்து நான் வாஷ் பண்ணி அதை காய வைப்பேன். அப்படி வாஷ் பண்ணும் போது அதை கழுவும் போது அந்த தண்ணியெல்லாம் அந்த செடிக்கு ஊற்றுவேன். அதனால் விளைஞ்சது தான் இது. அதே மாதிரி இந்த மொச்சக்கொட்டை போன தடவை வந் வாங்கி சேவ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குது கா சொல்லலான்னு இது பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்திருக்கேன். அப்படியே இந்த கார்டனே உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன் நான் பேச பேச. பாருங்கள், சுண்டக்காய் எங்கள் வீட்டில் காய்ச்ச சுண்டக்காய். இது இன்னும் எடுக்கலை நான், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து எடுக்கலான்னு. இந்த மொச்சக்கொட்டை வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். போன தடவை சேவ் பண்ணது நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், அப்படியே வச்சுட்டு இருந்து அது கொஞ்சம் வண்டெல்லாம் பிடிச்சிருச்சு. சரி காய வைக்கலான்னு காய வச்சேன். அது காய வச்சு மழை வந்தப்போ கவனிக்காமல் மழையிலெல்லாம் நனைஞ்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அந்த வேஸ்ட்டானதை சரி தூக்கி எறிய வேண்டாமேன்னு நினச்சிட்டு நான் அந்த வேஸ்ட்டானதெல்லாம் இந்த அந்த தொட்டிலெல்லாம் போட்டு விட்டுட்டேன் சும்மா. அதுக்கு உரமாக இருக்கட்டுமே நினச்சிட்டு போட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா அது வந்து காயாக இப்போ இது பண்ணி பெரிய செடியாக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த மஞ்சள் காமிக்கிற பாருங்கள். இதுதான் நாளைக்கு எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு நாங்கள் எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் பொங்கல் அப்போ சின்ன ஒரு கிழங்கு, மஞ்சள் கிழங்கு வந்து ரெண்டு மூணு தொட்டியில் போட்டு வச்சேன். அது பெருசாக வந்தது. இதுதான் நாளைக்கு எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு நாங்கள் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் அது ஒரு செடி வந்து அந்த செடியிலேருந்து காய்ச்சது தான் இந்த இது மொச்சக்கொட்டை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான், அதாவது நம்ம கடையில் வாங்கினா கூட நம்ம வீட்டில் வந்து நம்ம இது செடியில் காய்ச்சா அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. பட் ஆனால் இதில் இது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பூச்சி நிறைய அரிச்சிருச்சு. அதனால் நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், என்ன பூச்சின்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இதுக்கு எப்படி ரெமெடின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க.
இதுலேயே கொஞ்சம் காய்ச்சிருச்சு, காஞ்சு போயிருந்தது. அந்த காஞ்சதெல்லாம் நல்லா தான் இருந்தது. அந்த பச்சையாக வர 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 நிறைய இதாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சோளம் நான் சும்மா கழுவி ஊற்றுற தண்ணியிலேருந்து வந்தது தான் இந்த சோளம்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சோளம் அதே மாதிரி இந்த மொச்சக்கொட்டை, இது நான் அவரைக்கான்னு நினச்சிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு, எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாருங்கள், இது எல்லாமே எங்கள் செடியில் மாடியில் மொட்டை மாடியில் நான் சும்மா அந்த வேஸ்ட்டு போட்டதுலேருந்து வந்த காய் தான் இது இத்தனையும். பட் ஆனால் நிறைய பூச்சி அரிச்சு வேஸ்ட்டாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பூச்சின்னு தெரில, ஆனால் கட்டெரும்பு நிறையா இருந்தது பார்த்தேன் நான். அது எல்லாத்துலேயும் பரவி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை நாளைக்கு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் கூட்டு பண்ணலான்னு நினச்சி, இந்த மொச்சக்கொட்டையை வச்சு கூட்டு பண்ணலான்னு நினச்சி இப்போ ஈவினிங் போய் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம். அதில் என்ன நான் தப்பு பண்ணியிருக்கேன், அந்த மிஸ்டேக் நீங்களும் பண்ணாதீங்க, அந்த டிப்ஸும் கொடுக்கலாம்னு நினச்சி பண்ணேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன மாதிரி ரொம்ப தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்னு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அது வந்து அந்த மரத்துலேயே காய்ச்சதுனால அது காஞ்சனால அதோட ஷேப் வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், இது பச்சையாக நம்ம கடையில் வாங்குற மாதிரி தான் இப்போ இந்த சீசனில். பட் நார்மலாக நார்மல் டேஸ்க்கு இந்த மாதிரி கிடைக்காது. நான் காய வச்சேன், பட் அந்த ஷேப்பு அந்த இது சுருக்கம் மாதிரி நல் நல்லா இல்லை, அந்தளவுக்கு இல்லை. நான் இதெல்லாம் உரித்து போன வருஷம் அதை சேவ் பண்ணி வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலான்னு நினச்சி இது பண்ணேன். நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அடிக்கடி அதை செக் பண்ணி காய வச்சு எடுத்து வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செடியிலேயே காய்ச்சதுக்கும் நம்ம வாங்கி உரித்து காய வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பாருங்கள், இந்த செடியிலே காய்ஞ்சதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அதோட ஷேப்பு அந்த ஸ்ட்ரக்சர்லாம். ஆனால் நம்ம வாங்கி உ உரித்து அதுக்கப்புறம் காய வச்சோன்னா அதெல்லாம் சுருங்கின மாதிரி வருது. அது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கோ தெரிஞ்சதுன்னா எனக்கும் ஐடியா ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தெரியும். இந்த பாருங்க, கருப்பு அந்த காஞ்சதும் இது வித்தியாசம் தெரியுறதுக்கோசரம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இது ஃபுல்லாக எங்கள் வீட்டில் காய்ச்சது ஃப்ரெண்ட்ஸ். நான் உரித்தேன், நாளைக்கு சமையலுக்கோசரம் உரித்தேன். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்கள் வீட்டிலே காய்ச்சி நாங்கள் பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம். அது இந்த தடவை விசேஷமாக என்ன, எங்கள் வீட்டு மஞ்சக்கிழங்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். நான் அது இன்னொரு வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டுமே நல்லா வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இது பச்சையாக இருக்குது, அது வந்து மெ கொஞ்சம் கருப்பு கலர் மாதிரி இருக்குது, அந்த ப்ரௌன் ஷேட் இருக்குது. பட் ஆனால் வந்து ரெண்டுமே ஷேப்பும் நல்லா இருக்குது பாருங்கள். வே வேணுங்கிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலில் சீசன் இருக்கும், நிறைய பேர் இது கிடைக்கும் மார்க்கெட்லலாம் சீப்பாகவே கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இது இது வந்து நான் ஏற்கனவே இப்போ போன இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பச்சை தட்டை பயிரை பற்றி போட்டிருந்தேன். அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள் நல்லாயிருக்கு அப்படின்னு. இது வந்து காஞ்ச தட்டைப்பயிறு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிடைக்கிது. நான் இப்போ மார்க்கெட்டு போனப்போ இதை பார்த்தேன். சரி, இந்த இது பாருங்கள், கூறு தான் விற்றுருந்தாங்க. கூறு பத்து ரூபா. இது ஆக்சுவலாக இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினேன் நான். இதை மாதிரி நீங்கள் வாங்கி அதை உரிச்சிக்கோங்க. பாருங்கள், இது வந்து கெட்ட கெட்டு போனதுன்னு நினைக்கக்கூடாதுங்கிறது தான் இதை வந்து அப்படியே காமிச்சிருக்கேன். இது கெட்டது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லது தான்.
அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா காஞ்சதோட அடையாளம் தான். இந்த பச்சையாக இருக்கிறதும் முத்து முத்தாக பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இது எல்லாமே முத்திருச்சு. அப்படியே வைக்க வைக்க காஞ்சிரும். அந்த ஏற்கனவே போட்ட வீடியோவில் இருக்கிறது இந்த ஃபுல்லாகவே நம்ம வந்து ரொம்ப இலசாக இருக்கிறது, அதை அப்படியே சாப்பிட வேண்டியது. பட் இதை வந்து அப்படியே சாப்பிட முடியாது இந்த தட்டைப்பயிரை. அதே அதே தான் அதோட முத்தின ஸ்டேஜ் இது. அது வந்து இலசாக இருக்கிற ஸ்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் கெட்டு போனதுன்னு நினைக்காதீங்க. இதை வாங்கி உரித்து வச்சிங்கன்னா இப்போ வந்து தட்டைப்பயிறு கடையில் வந்து ஒரு கால் கிலோ ஐம்பது ரூபா என்று அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா இதை சொன்னாங்க. இப்போ வா இங்கே பாருங்கள், இப்போ இதை உரிக்கிறதும் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் நினச்சிக்காதீங்க. இப்படி ஒரு தட்டில் எல்லாம் வச்சுட்டு இப்படின்னு ஒரு இது இழுத்திங்கனாலே எல்லாமே வந்துடும். அதுவும் முத்தல்னால் ஈஸி, இன்னும் உரிக்கிறதுக்கு கடகடன்னு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருப்பாக இருக்கனால கெட்டு போச்சு நல்லா இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இது எங்கேயாவது கிடச்சிதுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உடம்புக்கு எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் தேவை. அந்தந்த சீசனில் கிடைக்கும் போது அந்த சீசனில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. சேவ் பண்ணினாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் மூணு கலராக இருக்குது பாருங்கள், பச்சை, கொஞ்சம் எல்லோயிஷ், இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. இது இந்த மாதிரி கிடச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கூட்டு பண்ணலாம், சுண்டல் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக தெரிஞ்சதுனாலும் பண்ணி சாப்பிட்லாம். எல்லா சைட் டிஷ்ஷும் பாருங்கள், பச்சையாக இருக்குது. இது வந்து கடையில் கிடைக்கிறது. இது கொஞ்சம் காஞ்ச ஸ்டேஜு. இதே வந்து நீங்கள் வாங்கி கொஞ்சம் உரித்து காய வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் சே இப்போ டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய நாள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேலை இழுக்கும், ஆனால் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. காஸ்ட் வைஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி உரிக்கிறது இப்படி பாருங்கள், சல்லு சல்லு இப்படி உரிக்கணும். உரிச்சிங்கனாலே அதை இதாயிரும். ரொம்ப கஷ்டம், ஒவ்வொன்றா முத்து முத்தாக உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. மொச்சக்கொட்டையை விட இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உரிக்கிறது. யாராவது எங்கேயாவது பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் போனீங்கன்னா சும்மா நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் உரித்து வச்சுக்கலாம், உரித்து காய வச்சு வச்சுக்கலாம். இனிமேல் வெய்ய காலம்தான் வருது. ஸோ இதெல்லாம் சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுதான் உரிச்சே காமிச்சிருக்கேன். ஏன்னா நானுமே வந்து எல்லாமே தெரியும்னு நான் சொல்ல மாட்டேன். நானும் ஒவ்வொன்றா லைஃப்பில் கற்றுக்கிட்டது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வச்சு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தப்பும் இருக்கலாம், தப்பு இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நான் இப்போ செய்கிறத உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கண்டிப்பாக இந்த தட்டைப்பயிறு மொச்சக்கொட்டையெல்லாம் வந்து ரொம்ப வாயு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் எது செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக அதோட வந்து நீங்கள் பெருங்காயத்தூளை வந்து கன்ஃபார்மாக சேர்த்திக்கணும். இல்லைன்னா வயிறு பிரச்சனை வரும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பெருங்காயத்தூள் வந்து இது கண்டிப்பாக சேர்த்துக்கணும் இந்த ரெண்டு இதுக்குமே. பாருங்கள், தட்டைப்பயிறு உரிச்சது பாருங்கள், பச்சையாகவும் இருக்குது, எல்லோயிஷாகவும் இருக்குது, காஞ்ச மாதிரியும் இருக்குது. அதிலே விட்டால் காஞ்சிரும். அது பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபது ரூபாய்க்கு வாங்கினதில்.
இந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா வீட்டில் இருந்து கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம் எல்லா இதையும். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து ஆதரவு தர்றதுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய மஞ்சள் வீடியோவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க பாருங்கள். பொங்கல் அப்போ எனக்கு கிடைக்கும், நீங்கள் போய் வாங்கி சேவ் பண்ணிட்டுனா அந்த வீடியோ பார்த்து எப்படி என்னன்னு நான் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க friends. Thank you for வாட்சிங் my video friends. Bye friends.